திருப்பதி லட்டுல மிருக கொழுப்பு கலக்கப்பட்டிருக்கிறதா நேத்துல இருந்து ஒரு நியூஸ் செம வைரலா சுத்திட்டு இருக்குது. நீங்களும் பார்த்திருப்பீங்க. NDDB, அதாவது நேஷனல் டைரி டெவலப்மெண்ட் போர்டு, அது உண்மைன்னு உறுதிப்படுத்தி இருக்குதுன்னா பேரலா இன்னொரு நியூஸும் சுத்திக்கிட்டு இருக்குது. ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு ஆல்ரெடி அட்டாக் ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கு காரணம் முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி தான். அவருடைய ஆட்சி காலம் முழுசா 5 வருஷம் இந்த அநியாயம் நடந்திருக்குது. மக்களுக்கு மன்னிக்கவே முடியாத ஒரு பெரிய குற்றத்தை பண்ணிட்டாரு, பெரிய பாவத்தை பண்ணிட்டாருன்னு சந்திரபாபு ஜெகனை அட்டாக் பண்ண, யோ உங்க அரசியல் கூந்தலுக்கு ஒரு அளவில்லையாயா? அரசியல்னா என்ன வேணும்னாலும் பேசுவீங்களா? வாய் இருக்குதுன்னா வாய்க்கு வந்ததையெல்லாம் சொல்லுவீங்களா? திருப்பதி லட்டுல மிருக கொழுப்பை கலக்கிற அளவுக்கு நாங்க கல் நெஞ்சக்காரங்க கிடையாது, நாங்களும் ஓரளவுக்கு நல்லவங்க தான், அதனால அநியாயத்துக்கு இப்படி பேசாம போய் புள்ள குட்டிகளை படிக்க வைங்கன்னு ஜெகன் திரும்ப கூறியிருக்கிறாரு. சாரி சீறி இருக்கிறாரு. சரி, நீ இவங்க 2 பேர் சொல்றதுல எது உண்மைன்னு எங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும், சிபிபி போலீஸை வர சொல்லுங்கன்னு ஆந்திரா காங்கிரஸ் ஒரு பக்கம் கதறி இருக்குது. இந்த மேட்ரு எந்த அளவுக்கு உண்மைன்னு இது வரைக்கும் எந்த உறுதிப்படுத்தப்பட்ட தகவலும் இல்லை. அந்த பக்கம் சந்திரபாபு NDDB ரிப்போர்ட்டை அடிப்படையா வச்சுக்கிட்டு இந்த சர்ச்சையை கிளப்பி விடுறாரு. அதுக்கப்புறமா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களாகட்டும் சோசியல் மீடியாக்களாகட்டும் அவங்க எல்லாருமே அவங்களுக்கு தெரிஞ்ச புரிஞ்ச அவங்களுக்கு அவங்களோட அறிவுக்கு எட்டுன விஷயங்களை வச்சு ஒரு மாதிரி ஒப்பேத்திக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர இதுல உண்மை என்னன்னு இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. ஏன்னா சந்திரபாபு நேரடியா ஜெகனை தான் அட்டாக் பண்றாரே தவிர கோயில் நிர்வாகத்தை இது வரைக்கும் எந்த கேள்வியும் கேட்கல. கோயில் நிர்வாகத்துக்கு இப்படி ஒரு தப்பு நடந்திருந்தா அதுல எந்த பொறுப்பும் இல்லையா? லட்டு தயாரிக்கிற அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அதுல எந்த பொறுப்பும் இல்லையா? ஜெகன் மட்டும்தான் அதுல குற்றவாளி ஆவாரா? ஸோ இது ஒரு மாதிரி அரசியலாக தான் தெரியுது. அது இல்லாம NDDB ரிப்போர்ட்டை பத்தியும் ஒரு தெளிவான தகவல் இல்லை. அதாவது இந்த குற்றச்சாட்டு முதல்ல வந்திருக்குது, அதுக்கப்புறமா எடுக்கப்பட்ட சாம்பிளை தான் NDDB test பண்ணி ஆமா அதுல அனிமல் ஃபேட் இருக்குது அப்படின்னு உறுதிப்படுத்தி இருக்குதுங்கிற மாதிரி ஒரு தகவலை சொல்றாங்க. ஸோ பொத்தம் பொதுவா ஜெகனோட 5 வருஷம் ஆட்சி காலத்திலேயே அந்த அநியாயம் நடந்ததுன்னு சொல்றதுல இதுல என்ன நியாயம் இருக்குதுன்னு எனக்கு தெரியல. இதுல எது உண்மைங்கிறதுலயே ஒரு தெளிவான தகவல் இல்லை. அது இல்லாம இந்த லட்டு தயாரிக்க பயன்படுத்தப்படுற அந்த நெய் சம்பந்தமாகவும் ஆள் ஆளுக்கு ஒரு தகவலை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு குரூப் என்ன சொல்லுது, ஆக்சுவலா திருப்பதி லட்டுல நெய்யே பயன்படுத்தப்படுறதில்ல, அது விலை அதிகம்ங்கிறதுனால காஸ்ட் கட்டிங்காக பாமாயில தான் பயன்படுத்துறாங்க. பாமாயில பயன்படுத்தும் போது லட்டோட டேஸ்ட் குறையும்ல, அதை காம்பன்சேட் பண்றதுக்காக தான் அனிமல் ஃபேட்டை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் எண்ணெய், இன்ன பிற எண்ணெய்களை எல்லாம் அதுக்காக தான் யூஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னு ஒரு குரூப் சொல்லுது. இன்னொரு குரூப் என்ன சொல்லுதுன்னா, பாமாயிலுக்கெல்லாம் திருப்பதி லட்டு தயாரிக்கிற இடத்துல வேலையே கிடையாது, அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா மட்டமான நெய்யை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. மகா மட்டமான நெய்யை யூஸ் பண்ணும்போது வர்ற அந்த சுவை குறைபாட்டை தவிர்க்கிறதுக்காக அனிமல் ஃபேட்டை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு குரூப் சொல்லுது. In fact animal fat use பண்ணால் ஒரு பொருளோட, ஒரு உணவுப் பொருளோட டேஸ்ட் கூடுங்கிறதெல்லாம் ப்ராக்டிக்கலான உண்மைதான். ஆனால் இதில் யார் சொல்றது உண்மை, இதில் எது அதிகாரப்பூர்வமான தகவல்கள்லாம் யாருக்குமே தெரியாத.
ஆந்திர அரசு தான் இதில் இருக்கிற உண்மைத்தன்மையை மக்களுக்கு தெரியப்படுத்தினா. ஒரு என்கொயரி கமிஷன் வச்சு அதுல இருக்கிற நடந்திருக்கிற பித்தலாட்டங்களை பத்தியும் இந்த மேட்ரு உண்மையா பொய்யாங்கிறத பத்தியும் அவங்க தான் ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட உண்மையை நமக்கெல்லாம் சொல்லணும். ஆனா அவங்க சொல்லுவாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இந்த மேட்ரு சீரியஸ் ஆச்சுன்னா கண்டிப்பா இவா பாதிக்கப்படுவா. ஏன்னா அந்த லட்டு தயாரிக்கிற டிபார்ட்மெண்டே முழுக்க முழுக்க அவாக்களோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குதான். லட்டு பிடிக்கிற வேலையவே ஸ்ரீ வைஷ்ணவ பிராமின்ஸை தவிர வேற யாரும் செய்ய முடியாதான். லட்டு பிடிக்கிற வேலையவே அவ தான் செய்ய முடியும்னா அப்புறம் குவாலிட்டி கண்ட்ரோல்லாம் யாருக்கிட்ட இருக்கும்? யாருக்கு ரா மெட்டீரியல் சப்ளை பண்ற கான்ட்ராக்டை கொடுக்கணும் கொடுக்க கூடாதுங்கிற முடிவையெல்லாம் அவ தானே எடுத்திருப்பா. டோட்டலா குவாலிட்டி கண்ட்ரோலுங்கிறது அவாக்களோட கட்டுப்பாட்டில் தானே இருந்திருக்கும். ஸோ இந்த மேட்ரு உண்மைனா பெரிய அளவுக்கு உருள போறது அவாக்களோட தலை தான். இவர் ஐயர் மிகவும் நல்லவருங்கிற அந்த இமேஜ் எல்லாம் இமீடியட்டா நாரி போயிடும். ஆரிய பவன் உயர்தர சைவம்ங்கிறதெல்லாம் இமீடியட்டா சிரிப்பா சிரிச்சிடும். அது ஐயங்கார் பேக்கரி சுத்தபத்தமா இருக்கும், முட்டையோட யூஸ் பண்ண மாட்டாங்கன்னு நம்ம மக்கள் முட்டாள்தனமா நம்பிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் இமீடியட்டா நாரி போயிடும். ஸோ மேக்சிமம் இந்த மேட்டரை அப்படியே அமைக்கிடுவாங்க. இல்லைன்னா வேற யாரையாவது வேற எதையாவது பலிகடாவாக்கி இந்த மேட்டரை ஊற்றி மூடிடுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் மேலே சந்திரபாபு எதுக்காக என்ன அரசியல் காரணத்துக்காக இந்த மேட்டரை கிளப்பி விட்டுருக்கிறாருங்கிறதான் இது வரைக்கும் தெரியல. இதையெல்லாம் பொறுத்து தான் இதனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள்லாம் இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி திருப்பதி லட்டுல அனிமல் ஃபேட் கலந்துருக்குதுன்னா அது மன்னிக்கவே முடியாத குற்றம். இதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஏன்னா ஒரு மனுஷன் தனக்கு சாப்பிட விருப்பம் இல்லைன்னு ஒரு உணவை ஒதுக்குறான், அதை அவனுக்கே தெரியாம அவன் சாப்பிட்ற இன்னொரு உணவுப் பொருளில் கலந்து கொடுக்கறது மகா பாவம், மன்னிக்கவே முடியாத குற்றம். இப்போ தனிப்பட்ட முறையில் எனக்கு உங்களுக்கு இன்னும் மற்றவங்களுக்கெல்லாம் விருப்பு வெறுப்புகள் இருக்கலாம், இதை சாப்பிடலாம் சாப்பிடக்கூடாதுங்கிறத பற்றி சில ஐடியாக்கள் இருக்கலாம். ஆனால் பொது விஷயம்னு வரும்போது பொதுவான நம்பிக்கைகளுக்கு மதிப்பு கொடுத்து தான் ஆகணும். இப்போ தனிப்பட்ட முறையில் என்கிட்ட கேட்டீங்கன்னா, நீ திருப்பதி லட்டுல மாட்டு கொழுப்பு பன்றி கொழுப்பெல்லாம் கலந்துருக்குதுன்னு சொல்றாங்க, அதை நீ சாப்பிடுவியா, ஏற்கனவே சாப்பிட்ருக்கியான்னு கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்பயும் அந்த லட்டை நான் விரும்பி சாப்பிடுவேன், அதில் மாட்டு கொழுப்பு பன்றி கொழுப்பெல்லாம் கலந்துருக்கிறத பற்றி எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, மாட்டுக்கறி நல்லதா நல்லதும்பேன், மாட்டு கொழுப்பு நல்லதா நல்லதும்பேன், அதை நீ சாப்பிடுவியா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியான்னா சாப்பிடுவேன், சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன்பேன். பன்னிக்கறி நல்லதா பன்னி கொழுப்பு நல்லதா பன்னிக்கறியை நீ சாப்பிட்றியான்னு கேட்டால் எல்லாமே நல்லது, நான் அதை தினமும் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன்னு நான் தைரியமாக சொல்லுவேன். எனக்கு அதில் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அதுவே இந்த திருப்பதி லட்டை வாங்குற மக்களுடைய பொதுவான நம்பிக்கைங்கிறது என்னன்னா, அவங்க அதை சைவம்னு நம்பி தான் வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அது சுத்தபத்தமான நெய்யில செஞ்ச லட்டு, கவுச்சி எல்லாம் கலந்துருக்காதுங்கிற நம்பிக்கையில தான் அவங்க அதை ஒரு மாதிரி வாங்குறாங்க, விரும்பி சாப்பிட்றாங்க, ஒரு மாதிரி புனிதம்னு நினைச்சு கொண்டாடுறாங்க.
அதுல நீங்க மிருக கொழுப்பை கலந்தா அது அநியாயம் இல்லையா, அக்கிரமம் இல்லையா? இன்ஃபேக்ட் நெய்யே ஒரு மாட்டு கொழுப்பு தான். நெய், பால், வெண்ணெய் எல்லாமே மாட்டு கொழுப்பு தான். அதுல இருக்கிற அந்த இன்கிரீடியன்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே அனிமல் ஃபேட்டு தான், மாட்டோட கொழுப்பு தான் நெய்யாகவும் பாலாகவும் இன்னும் பிற ஐட்டங்களாகவும் மாறி இருக்குது. இது சயின்டிஃபிக்கான உண்மை. ஆனால் நம்ம ஆளுங்களோட பொது புத்தியில் எப்படி இருக்குது, பொதுவாக எப்படி புரிஞ்சு வச்சிருக்கிறாங்கன்னா மாட்டோட பால், வெண்ணெய், நெய்யெல்லாம் வந்து ஒரு மாதிரி சைவம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க நம்பி வாங்குறாங்க, சாப்பிட்றாங்க. ஸோ அந்த இதுக்கு நாம மரியாதை கொடுத்தாகணும். மாட்டு கொழுப்பு அவங்க சாப்பிட விரும்பலைன்னா அவங்களுக்கு கொடுக்குற அந்த உணவுப் பொருள்ல அது இருக்கக்கூடாது. அதுதான் சரியானதாக இருக்க முடியும். ஸோ திருப்பதி லட்டுல அனிமல் ஃபேட் கலந்திருந்தா அந்த அயோக்கியத்தனத்தை பண்ணின அத்தனை பேரும் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ எனக்கே மாட்டு கொழுப்பு பன்றி கொழுப்புனாதான் எந்த பிரச்சனையும் கிடையாது. என்கிட்டயே ஒருத்தர் வந்து நீ காலையில சாப்பிட்டல கடலை மிட்டாய, அதுல நாய் கொழுப்பு கலந்துருக்குது, பூனை கொழுப்பு கலந்துருக்குது, அதெல்லாம் உனக்கு தெரியுமான்னு கேட்டா நானே பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட தான் செய்வேன். இன்ஃபேக்ட் பூனையவே நம்ம ஊர்ல நிறைய பேர் விரும்பி சாப்பிட்றாங்க. நாயெல்லாம் உலகின் பல பகுதிகளில் ஒரு முக்கியமான உணவு. இந்தியாவிலேயே நார்த் ஈஸ்ட்ல சில பகுதிகள், அந்த பக்கம் தாய்லாந்து, வியட்நாமு, இன்னும் சைனால சில பகுதிகள்னு பல இடங்கள்ல ஒரு முக்கியமான உண்ணும் உயிரினம் தான் நாய். அதுவும் சைனாவிலையெல்லாம் ரோட்டோரத்திலேயே நம்ம ஊர்ல ஆட்டுக்கறி கசாப்பு கடை போட்டிருக்கிற மாதிரி அங்க நாய் கடை போட்டிருப்பாங்க. நம்ம ஊர்ல கசாப்பு கடைக்கு பக்கத்துலயே ஆட்டுக்குட்டியை கட்டி போட்டிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி அங்க நாய்களை கட்டி போட்டிருப்பாங்க. கட்டிங் வெட்டிங் எல்லாமே நம்ம கண்ணு முன்னாடி தான் நடக்கும், பப்ளிக்காக தான் நடக்கும். அந்த மக்கள் நாயை விரும்பி சாப்பிட்றாங்க. ஸோ நாய் ஒன்றும் சாப்பிடவே கூடாத உயிரினம் கிடையாது தான். ஆனாலும் நமக்கு ஒரு மாதிரி தானே இருக்கும். ஏன்னா நம்ம உணவு கலாச்சாரத்தில் அது கிடையாது. அந்த இறைச்சியை பற்றின எந்த ஐடியாவும் நமக்கு கிடையாது. அதனால நாய் கொழுப்பு நம்ம சாப்பாட்டில் கலந்துருக்குதுன்னா நமக்கு ஒரு மாதிரி தானே இருக்கும். அப்படித்தானே திருப்பதி லட்டை ஒரு மாதிரி சைவம்னு நம்பி வாங்குற அவங்களுக்கும் ஒரு மாதிரி இருக்கும். அதை நாம புரிஞ்சுக்கணும். ஒருத்தன் ஒரு உணவை சாப்பிட மாட்டேன்னு சொல்றதுக்கு உண்டான அந்த உரிமைங்கிறது பரிபூர்ணமா இருக்கணும், எல்லாத்துக்குமே இருக்கணும். அதுதான் ஒரு முழுமையான ஜனநாயகம்ங்கிறது. அது என்ன காரணத்தால வேணும்னாலும் இருக்கலாம், காரணம் இருக்கலாம், இல்லாம இருக்கலாம். நான் இந்த உணவை சாப்பிட மாட்டேன்ப்பான்னு சொல்ற உரிமை எல்லாத்துக்குமே இருக்கணும். அதுதான் ஒரு ஆரோக்கியமான ஜனநாயகம்ங்கிறது. அது எதன் பேரால வேணாலும் இருக்கலாம். உடம்புக்கு நல்லதில்லைன்னு நான் சாப்பிட்றதில்ல, இல்லை எங்க சாமி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்குது அதனால அதை நான் சாப்பிட மாட்டேன், எங்க சாஸ்திர சம்பிரதாயத்துக்கெல்லாம் அந்த உணவை சாப்பிட்றது எதிரானது அதனால அதை நான் சாப்பிட மாட்டேன், இல்லை என்கிட்ட எந்த காரணமும் இல்லை ஆனாலும் நான் அதை சாப்பிட மாட்டேன், அந்த மிருகத்தை பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி அருவருப்பா இருக்குது அதனால நான் சாப்பிட மாட்டேன்னு என்ன காரணம் வேணும்னாலும் சொல்லலாம். காரணம் இல்லாமலும் இருக்கலாம். நான் சாப்பிட மாட்டேன்னா சாப்பிட மாட்டேன், அதை அத்தனை பேரும் மதிக்கணும். இந்த யதார்த்தத்தை சங்கிகள் புரிஞ்சுக்கிட்டானுங்கன்னா நாட்டுக்கு நமக்கு எல்லாத்துக்குமே நல்லது. ஆனா சங்கிகளின் சமீபத்திய நடவடிக்கைகள்லாம் இதை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி எல்லாம் தெரியல. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட இன்ஸ்டாகிராம்ல ஒரு பீத்த சங்கி ஒருத்தன் பேசுறான், அதே மாட்டுக்கறி சாப்பிட்றவங்க மேலையெல்லாம் கேஸ் போடணுங்க, அது என்ன மாட்டுக்கறி சாப்பிட்றவனையெல்லாம் ரோட்ல விடுறது, அவனையெல்லாம் இமீடியட்டா பிடிச்சி உள்ள போடணுங்கிற மாதிரி அவன் பேசுறான். அதே மாதிரி இந்த சத்யராஜ் நான் மாட்டு பால் சாப்பிடும்போது மாட்டு கறி சாப்பிட்றதுல என்ன தப்புன்னு கேட்டாருன்னு ஒரு சங்கி ரவியா அவரு சீர் சீர்னு சீர்றாரு. மாட்டோட பாலை குடிச்சு வளர்ந்த நீ அந்த மாட்டையே வெட்டி திம்பியா, உங்க அம்மாவையே வெட்டி திங்கிறதுக்கு சமமான காரியம் தானா அது அப்படின்னு அர்த்தமே இல்லாம கேனத்தனமா கிறுக்குத்தனமா அந்த சங்கி சீறி இருக்கிறாரு. இது எதுவுமே நல்லதுக்கு கிடையாது. அடுத்தவங்களோட உணவு பழக்கத்தை மதிக்கிறதுக்கு உண்டான ஒரு அடிப்படை மனித மாண்பே இது கிடையாது. அம்மாவை மாட்டோட கொண்டு போய் கம்பேர் பண்ற மாதிரி ஒரு அயோக்கியத்தனம் ஒரு கேவலம் உலகத்துல இருக்குதா? அது எப்படி மாட்டு பாலை நாம குடிச்சா உடனே மாடு நமக்கு அம்மாவாயிருமா? நாம எருமை பாலை கூட தான் குடிச்சிருக்கிறோம். ஸோ எருமை நமக்கு அம்மாவாயிருமா? ஏன் இவனுங்க எருமையை புனிதப்படுத்துறது இல்ல? அது இல்லாம ஒரு தாய் தன் குழந்தைக்கு கொடுக்குற பாலுங்கிறது அது உரிமை உடைமைன்னு அதுல 1000 விஷயம் இருக்குது, கடமை இன்ன பிற விஷயங்கள்னு ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. மாடு நமக்கு கொடுக்குற பாலுங்கிறது அப்படியா? மாடு விருப்பப்பட்டு தான் நமக்கு பால் கொடுக்குதா? நாம புடுங்கி திங்கிறோம், அதை கதற கதற அதுகிட்ட இருந்து அதை வாங்கி திங்கிறோம். கண்ணுக்குட்டியை கட்டி போட்டு, காலை கட்டி போட்டு, மரத்துல அதோட தலையை இறுக்கி கட்டி போட்டு இன்னும் பல விதமான சித்திரவதைகளை பண்ணி தான் அதுகிட்ட இருந்து பாலை நாம கறக்கிறோம். ஆல்மோஸ்ட் நாம திருடுறோம். அது நமக்கு ஒன்றும் விருப்பப்பட்டெல்லாம் கொடுக்கல. ஒரு பக்கம் கண்ணுக்குட்டி ஏங்குது, நாம குடிக்க வேண்டிய பாலை இவன் குடிக்கிறான் என்ன, அந்த பக்கம் மாடு ஏங்குது, நம்ம கண்ணுக்குட்டி குடிக்க வேண்டிய பாலை இந்த நாய் இப்படி திருடிட்டு போறானேன்னு அது ஒரு மாதிரி ஏக்கத்தோட இருக்குது. ஸோ மாட்டை கதற விட்டு தான் கறக்கிறான். நமக்கு தேவை இருக்குது, அதனால மாட்டை கதற விட்டு அதுகிட்ட இருந்து பாலை திருடிக்கிறான். அதுவே பாலுக்கு பயன்படாத ஒரு ஸ்டேஜ் வரும்போது அதை வெட்டி சாப்பிட்டா அது பெரிய தேச துரோகம் ஆயிருமா? கோமாதாவை கொன்னு சாப்பிட்டதா அர்த்தம் ஆயிருமா? கோமாதா கிட்ட இருந்து பாலை திருடி திங்கலாம், அதுவே அதோட இறைச்சியை சாப்பிட்டா அது பெரும் பாவமா? என்னங்கடா அநியாயம் இது? அது இல்லாம கோமாதாங்கிறதுக்கே இப்ப எந்த மீனிங்கும் கிடையாது. இப்ப எங்க இருக்குது கோமாதா? இப்ப இருக்கிறதெல்லாம் கோ மம்மிகள் தான். கோமாதாவை நம்பினா 140 கோடி பேரும் பாலை குடிக்க முடியாதுன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஆளுங்க வெள்ளைக்கார நாட்டில இருந்து கோ மம்மிகளை இறக்குமதி பண்ணி ஏகப்பட்ட வருஷம் ஆகுது. ஏன்னா கோமாதா ஒரு நாளைக்கு முழுசா 3 லிட்டர் கூட கறக்காத. வெள்ளைக்காரனோட கோ மம்மி தான் 30 லிட்டர் வரைக்கும் கறக்கும். 140 கோடி பேரும் பால், தயிர், வெண்ணெய், டீ, பால்னு அத்தனையும் வளைச்சு வளைச்சு நக்கணும்னா கோ மம்மிகளால தான் முடியும். இவனுக்கு இன்னும் கோ மாதான்னு பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் என்ன கணக்குன்னு எனக்கு புரியல. அடே சங்கிகளா, அது கோ மம்மியா எப்பயோ மாறிடுச்சுடா. இதுக்கு தான் கொஞ்சமாவது அறிவுபூர்வமா சிந்திச்சு செயல்படுங்கடா சங்கிகளான்னு நாம திரும்ப திரும்ப சொல்றது. நீங்க இப்படி என்ன ஏதுன்னே தெரியாம எவனோ சொல்றாங்கிறதுக்காக பசுமாட்டை கோமாதா குலமாதான்னு கொண்டாடிக்கிட்டு இருக்கும் போதே தான் உங்களுக்கு அந்த புனித கதைகளை சொல்றானுங்கல்ல, அவனுங்களே தான் அதை வெட்டி லட்சக்கணக்கான டன்களை வெளிநாட்டுக்கு ஏத்துறான், அதுல பெரிய லாபம் சம்பாதிக்கிறான். இதையெல்லாம் நாத்திக நான் பண்றான். உங்களுக்கு அந்த பீத்த கதையை செய்யறவன் தான் சொல்றான். இன்னைக்கு இந்த தப்பு உண்மைன்னு வைங்க, திருப்பதியில லட்டுல அனிமல் ஃபேட் கலந்துருக்குதுங்கிற அந்த மேட்ரு உண்மைன்னா அதை யார் பண்றா? நாத்திகம் பண்றானா இல்ல மாட்டை வெட்டி சாப்பிட்றது என் உரிமைன்னு பேசுறவன் செய்யறானா? உங்களுக்கு புனித கதை சொல்றவன் தானே செய்யறான். இதையெல்லாம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.